AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த ஜாதக கட்ட ஆய்வில் நடிகர் விஜய், தளபதி விஜய் என்று எல்லாரும் போற்றக்கூடிய விஜயுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். நடிகர் விஜய் அரசியலில் வரக்கூடிய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. இந்த 2024 நடக்கக்கூடிய பார்லமெண்ட் தேர்தல், அதுக்கு அடுத்தால் வரக்கூடிய 2026 வரக்கூடிய சட்டசபை தேர்தலை கணக்கு பண்ணி அவருடைய இப்போ காயெல்லாம் அதை பற்றி தான் நகர்த்திட்டு இருக்கிறார். 2026 நடக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் விஜயுடைய மக்கள் இயக்கம் ஒரு பெரும் வெற்றியை பெறுமா, அவர் சிஎம் ஆவாரா அப்படிங்கிறத அவர் ஜாதக ஆய்வு கட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நடிகர் விஜய் அவருடைய அப்பா வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர். அவர் வந்து ஃபிலிம் டைரக்டர் அண்டு தயாரிப்பாளர். அம்மா ஒரு நல்ல பாடகி, நல்ல பாரம்பரியம், நடிகர் குடும்பத்திலேருந்து தான் வந்தார். அப்பாவே ஒரு பெரிய டைரக்டர் தான், சினிமா டைரக்டர். இள வயசில் கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி இப்போ ஒரு நல்ல நிலைமையில் தளபதி என்று போற்றக்கூடிய பல லட்சங்கள் அல்லது பல கோடிகளுடைய பல லட்சம் பல கோடி ரசிகர்களை வைத்துள்ள ஒரு நல்ல இளம் நடிகர் என்று சொல்லலாம். அவர் படம்லாம் நிறைய நாட்கள் ஓடுது, நிறைய வசூலும் பண்ணுறது. அவருக்கு இப்போ அரசியலுடைய ஆசை, அரசியல் மேல் ஒரு விருப்பம், எப்படியாவது தமிழ்நாட்டு அரசியலில் நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு அதை நோக்கி கண்டிப்பாக பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை நோக்கி அவர் பயணமாகிக் கொண்டிருக்கிறார் என்பது நாடறிந்த உண்மை. அவர் ரசிகருடைய கிளிக்கே தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். நிறைய உதவிகள் செய்கிறாரு. நிறைய ஏழை தமிழ்நாட்டு ஏழை எளியோர்களுக்கு நிறைய உதவிகள். நல்ல ஒரு மனிதர், ஒரு பண்பானவர், நல்ல அன்பானவர், நல்ல மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தளபதி விஜயுடைய ஜாதகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சிஎம் ஆவாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் செல்வாக்குள்ள ஜாதகம்தான் இது. நடிகர் விஜய், தளபதி விஜய் அவர்கள் 22/6/1974 பிறந்த, மதியம் 12 மணிக்கு மேல் பிறந்த, சென்னையில் பிறந்த இவருடைய ஜாதகம் கன்னியாலக்கணமாக வர்றது. சிம்மலக்கணம் சில பேர் சொல்கிறாங்க, ஆனால் கன்னியாலக்கணம் தான் 12 மணிக்கு மேலே பிறந்தருடைய டைம்னா அது கன்னியாலக்கணம் தான் வருது. ஆனால் கன்னியாலக்கணத்தில் இருக்கிற பிறந்த டைம் தான் இவருக்கு வந்து கன்னியாலக்கணத்தில் பிறந்த தளபதி நடிகர் விஜய் அவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறார். அதான் புதன் வீடு மிதுன வீட்டில். கூடவே சனி பகவான் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆனால் சனியும் புதனும் அஸ்தங்க தோஷம் வக்கரம். லக்கணத்துக்கு 11ஆம் இடமான கடகமனையில் சந்திர பகவான் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். கூடவே செவ்வாய் இருக்கிறார், சந்திர மங்கள யோகத்தில் இருக்கிறார். ராசிநாதன் பலம் பொருந்தி இருக்கிறார், அவர் சொந்த வீட்டில் இருக்கிறாருங்க. அது கூடவே நட்பு, செவ்வாய் சேர்ந்தானா ரொம்ப உன்னத நட்பு. சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை சந்திர மங்கள யோகத்தில் இருக்கிறார் என்று சொல்ல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் பிரகாசமாக இருக்கிறது. ராசிநாதன் ஆட்சி, அவர் சொந்த வீட்டில் பலமாக இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீசம் பெற்றிருந்தாலும் சந்திர மங்களத்தில் இருக்கிறனால நீசபங்க ராஜயோகமாக மாறி நல்ல பலனை அதிகாரத்தை கொடுக்க இந்த ஜாதகருக்கு செவ்வாய் காத்திருக்கிறார். 9ஆம் இடமான பாக்கியத்தில் சுக்கிர பகவான் கூடவே கேது பகவான் இருக்கிறார். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அந்த திரைத்துறையில் ஜெயிக்க முடியும். திரைத்துறையில் ஒரு வெற்றியை ஈட்டணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் நமக்கு, அந்த சுக்கிர பகவான் அது அளவு கடந்த நமக்கு நல்ல முறையில் அந்த ஜாதகத்தில் அமையணும். அவர் சுக்கிரனும் 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று கேதுவுடன் நெருங்கி இருக்கிற மாதிரி இல்லை, கேதுவோட அவர் 28 டிகிரி தள்ளி தான் இருக்கிறார். அதான் கிரகணம் இல்லை. கேதுவும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட 22 டிகிரி தள்ளி இருக்கிறனால சுக்கிரன் முழுமையாக ஆட்சி பெற்று 9ஆம் இடத்தில் இருக்கிறது அருமையான விஷயம். இந்த லக்கணத்துக்கு அவர் 2க்கு 9 குடையவர். தனவாக்கியம், வாக்கு, குடும்பம், தொழில், அது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட திரைத்துறையிலே ஒரு பெரிய வெற்றிகள், நல்ல சம்பாத்தியம் நடந்துகிட்ருக்கிறது. அது பாக்கியத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். வேல பகவான் இந்த லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் உபய ஜெயஸ்தானமான கும்பராசியில் மறைந்திருக்கிறார். பொதுவாக உபய லக்கணத்துக்கு சேர்ந்தவங்க அந்த அதிபதிகள் மறைவு ஸ்தானத்தில் ஆட்சி, மறைவு ஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ 7ஆம் இடத்தில் இருந்தார்னு வச்சுடுங்களேன், கன்னியாலக்கணத்துக்கு 7ஆம் பாவத்தில் வேல பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அது கேந்திராதிபதி தோஷம் அல்லது பாதகாதி தோஷம் என்று சொல்லலாம். ஏன்னா கேந்திரத்துக்கு அதிபதி அவர் தான். 7ஆம் இடங்கிறது கேந்திரம், திருமண வாய்ப்புகள், நண்பர்கள் சொல்லலாம். அவர் குரு பகவான் இல்லை, 6ஆம் இடத்தில் மறைந்து பலம் பெற்றிருக்கிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது கன்னியாலக்கணத்துக்கு. 7ஆம் இடத்துல இருந்தால் நண்பர்களால் பிரச்சனை, தொழில் கூட்டாளிகள், திருமண வாய்ப்புகள் பறிபோகிறது. சில திருமணம் நடந்தாலும் திருமணத்தில் முறிவு ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள்லாம் இந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது.
அது இந்த லக்கணத்துக்கு இருக்கக்கூடாது. நான் எல்லா லக்கணத்துக்கும் சொல்லலை. பொதுவாக உபய லக்கணங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று கேந்திராதி தோஷத்தில் இருந்தால் அந்த இடத்துடைய பாதிப்பை முழுமையாக அந்த ஜாதகருக்கு செய்வார். அதனால் திருமண வாய்ப்புகள் இல்லை. நல்ல காதல் மனைவினாலும் அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல அருமையான குடும்பம், நல்ல குடும்பம். விஜயசாருக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்கிறது. அதை அந்த குடும்பத்தை கொடுத்தவர் அந்த குரு பகவான் தான். ஆறாம் இடத்தில் உபய ஜெயஸ்தானமான ஆறாம் இடத்தில் மறைந்து பலம் பெற்று கும்பராசியில் இருக்கிறார். நல்ல பலமாக இருக்கிறார், தனித்து இருக்கிறார். கன்னியா லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லலாம். 3, 6, 10, 11 உபய ஜெயஸ்தானத்தில் இருந்தால் அவர் திசை நடக்கும் காலங்களில் அமோகமான வெற்றிகளை தரும் என்பதற்கேற்ப ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் வீடு கொடுத்தவன் சந்திர மங்கள யுகத்தில் அழகாக கடகராசியில் இருக்கிறார். விபரீத ராஜயோகங்களை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த ஜாதகருக்கு அதிகாரம் மூலம் அவருக்கு தொழில் அமைப்பு, எதிரிகளை பந்தாடக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் கொடுக்கிறார். கூடவே ராகும் துணை போகிறார். ராகும் நல்ல இடத்துல இருக்கிறார். எல்லா கிரகமே ஓரளவு நல்ல இடத்துல இருக்கிறார். நல்ல ஜாதகம். ஜாதகத்தை குறை சொல்ல முடியாது. இப்போ 2026, அதாவது 2026 தான் நமக்கு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. அவர் டெல்லியை குறி வைக்கல. பாராளுமன்ற எலெக்ஷனில் நிற்கணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும்லாம் நினைக்கல. அவர் தமிழ்நாட்டுடைய சிஎம், அந்த நாற்காலியை பிடிக்க வேண்டும், தமிழ்நாட்டு அரசியலில் நாம் ஒரு நிலைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த மக்கள் இயக்கம் கட்சி வழியாக அவர் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த 2026 அவருக்கு கிடைக்குமா, அந்த சிஎம் போஸ்ட்டு கிடைக்குமா, அரசியல் நிரந்தரமாக இருக்க முடியுமா, ஏதோ ஏனதானமாக இருந்துட்டு அரசியலில் அப்படியே போயிடலாமா அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகட்ட ஆய்வுல அரசியல் செல்வாக்குள்ள இல்லை அரசியல் இவருக்கு ஒரு இடம் உள்ள ஜாதகம். இவரும் அரசியல் வரலாம், ஜெயிக்கலாம். அந்த ஒரு ஒரு நல்ல ஜாதகம் தான், அரசியல் வரக்கூடிய நல்ல ஜாதகம். 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு 12 குடையவர். பொதுவாக கடகராசியில் பிறந்தவங்க ஒரு உயர்ந்த பண்பு உடையவங்க, லட்சியம் உடையவங்க, லட்சியத்தை அடையக்கூடிய அளவுக்கு போராட்டம் நிறைந்தவர்கள். அது சந்திரனே ஆட்சி பெற்றிருக்கிறார், ராசிநாதனே ஆட்சி பெற்று சொந்த வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருக்கிறார். கன்னியா லக்கணத்துக்கு லக்னாதிபதி புதன் பகவான் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றாலும் வக்கரம் பெற்று அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். சனியும் கூடவே அஸ்தங்க தோஷம். சனி புதன் வக்கரம் அஸ்தங்கம். இப்போ சனி பகவானும் உங்களுக்கு புதன் பகவானும் சூரியனை சேர்ந்து நெருங்கிய பாயிலிருந்து அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறனால இந்த புதன் பகவானுங்கிறதே படிப்பு, லக்னாதிபதி, கல்வி, அறிவு. அது கொஞ்சம் அந்த பெரிய லெவலில் அவர் உயர்கல்வியில் பெரிய லெவலில் அவர் படிக்கலை. இருந்தாலும் அப்பா டைரக்டர்னால அந்த சினிமா துறையிலே வந்து அந்த நடிப்பு திறமையை பயன்படுத்தி ஒரு நல்ல புகழ், சம்பாத்தியம், நல்ல நடிகர் என்ற பெயரை இன்றளவு அவர் தக்க வைத்து கொண்டிருக்கிறார். அதுக்கு புதனும் காரணம். ஏன்னா வக்கரமனாலும் ஆட்சி பெற்றிருக்கிறார். கூடவே சூரிய பகவான் இருக்கிறார். சனி அஸ்தங்க தோஷம். சனி அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறனால இந்த கன்னியாலக்கணத்துக்கு யோகங்களை தரக்கூடியவர், 5க்கும் 6க்குடையவர். பூர்வ புண்ணியாதியும் அவர் தான். ஆறாமிடமான கடன், எதிரி, நோய் தொல்லை கூடியவர் சனி பகவான். அவரும் வக்கரம் பெற்று பலம் குறைந்து இருக்கிறனால எதிரிகளே இருக்க மாட்டாங்க. சனி பகவான் தரக்கூடிய தொல்லைகள் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை அது நல்ல விஷயம் இல்லை என்று சொல்லலாம். எவ்வளோ அதிகாரம் இருந்தாலும், எவ்வளவு பண சம்பாத்தியம் பண்ணாலும், எவ்வளோ புகழ் பெருமை தமிழ்நாட்டில் இருந்தாலும், தளபதி விஜய் என்ற ஒரு பட்டங்கள் இவருக்கு இருந்தாலும், வீட்டில் அப்பா மகனுடைய உறவுகள் அவ்வளோ விசேஷமாக இருக்காது. பொதுவாக சூரியன் சனி சேர்க்கை தந்தை மகன் உறவை கொஞ்சம் பலவீனப்படுத்தும், நிரந்தரமாக இருக்கிறது. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறனால தந்தை மகன் நிரந்தரமாக பிரிந்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், முரண்பட்ட கருத்துக்கள், அவரை சண்டை போடுவாங்க, பேசிக்கிடுவாங்க. ஏன்னா சனி சூரியன், சூரிய பகவானுடைய சனி சேர்க்கை இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லை என்று சொல்லலாம். தந்தை மகனுடைய உறவு மட்டும் கொஞ்சம் கசந்து இருக்கும். தாயாருடைய உறவு இந்த ஜாதகருக்கு, அதாவது ஆக்டர் தளபதி அவர்களுக்கு நல்ல தாயார். இந்த தாயாருடைய பரிபூர்ண அன்பு இந்த இவருக்கு இருக்குது. ஏன்னா சந்திரன் கூடவே செவ்வாய் பகவான் சந்திர மங்கள யோகத்தில் இருக்கிறனால சந்திரன் கூடுதலான பலம் பெற்று செவ்வாய் விபரீத ராஜயோகத்தில் இருக்கிறனால அந்த தாயாருடைய அன்பு அரவணைப்பு இவருக்கு தொடர்ந்து இருக்கும். தந்தையுடைய அன்பு அரவணைப்பு இல்லாட்டாலும் தாயாருடைய அன்பு அரவணைப்பு இருப்போம். தாயார் என்ன சொன்னாலும் அவர் அதை அப்படியே கேட்டுக்கொண்டு விடுவார். தாயார் மேலே இவருக்கு அளவு கடந்த பாசங்களும் இருக்கும். ஏன்னா சந்திரன் கெட்டு போகவில்லை. இந்த ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திர மங்கள யோகத்தில் கூட இருக்கிறார். அப்போ அரசியல் வருவாரா? பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர், சனியுடைய நட்சத்திரம். நடப்பு திசை இவருக்கு 2033 வரைக்கும் சுக்கிர தசை நடக்கிறது. சுக்கிரன் 2க்கும் 9 கூடையவர். அரசியலில் வரணும்னா சுக்கிர திசை ஓரளவு தான் ஹெல்ப் பண்ணும். 2க்கும் 9 கூடையவர். அரசியல் வர வேண்டும் என்றால் சிம்மம் வலுக்க வேண்டும், சிம்மாதிபதி வலுக்க வேண்டும்.
அப்புறம் சுக்கிர திசை நடந்துக்கிட்டு இருக்கிறனால 2033 வரைக்கும் இவர் அரசியலில் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும் அல்லது ஜொலிக்க முடியும் என்பதை சொல்ல முடியாது. 2033க்கு அப்புறம் சூரிய திசை ஆரம்பிக்கிறது. அதாவது லக்கணத்துக்கு 12 குடையனாலும் அதிகாரத்தை பெறக்கூடிய சூரிய திசை இவருக்கு 2033லேருந்து வருது. சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை வரும். ஆட்சி அதிகாரத்தை நமக்கு வரணும், ஒரு நல்ல சிஎம் நாற்காலியில் போய் உட்காரணும் அப்படின்னா சிம்மம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். இந்த தளபதி ஆக்டர் விஜயுடைய ஜாதகத்தில் சிம்மம் நல்ல வலுப்பெற்று இருக்கிறது. குருவுடைய 7ஆம் பார்வையாக அவர் அந்த 12ஆம் இடத்தின் லக்கணத்துக்கு 12ஆம் இடமான சிம்ம வீட்டை பார்க்கிறார். சிம்மம் வலுப்பெறுகிறது, சிம்ம வீடு வலுப்பெறுகிறது. சிம்ம வீட்டின் அதிபதியான அரசாங்கத்தின் அதிபதி, அதிகாரத்தை சுவைக்கக்கூடிய பெறக்கூடிய சிம்மாதிபதி சூரியனை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது கும்பராசிலிருந்து 7ஆம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்கிறார், 5ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். அப்போ சிம்மம் முழுமையாக வலுப்பெறுகிறது. சிம்மம் வலுப்பெற்றாலே அரசியல் செல்வாக்கூடியவர், அரசியல் வரக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு இருக்கிறது. இந்த 2033க்கு அப்புறம் 2033 வரைக்கும் இவர் பொறுமையாக இருக்க வேண்டும். சுக்கிரதசை முடியணும். சுக்கிரதசையில் இவருக்கு அரசியலில் பெரிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அரசியல் வரக்கூடிய நல்ல ஜாதகம், அரசியல் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். 2033 தளபதி ஆக்டர் விஜய் அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு ரொம்ப அபரிதமான வளர்ச்சி இருக்கும். இவரும் தமிழ்நாட்டில் இவர் இல்லை என்றால் அரசியலே இல்லை என்ற அளவுக்கு இவருடைய அரசியல் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக விளங்குவார். 2033 வரைக்கும் பொறுக்கணும். இப்போ இல்லை, 2033 வரைக்கும் பொறுக்கணும். அதாவது 2026 சட்டசபை எலெக்ஷனு, அதுக்கப்புறம் 5 வருடம் வரக்கூடிய 2031 இல்லை 32 வரக்கூடிய அடுத்த சட்டசபை தேர்தலில் இவருடைய ஆட்சி அதிகாரம், கட்சி வளர்ச்சி, தமிழ்நாட்டில் இவருடைய பங்கு அபரிதமாக இருக்கும். எவரும் ஜெயிப்பார். அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்தான். ஆனால் பொறுமையாக இதே மாதிரி அவர் கட்சியையும் வழிநடத்தி இந்த நிறைய உதவிகள் செய்து கொண்டு இப்படியே போனார் அப்படின்னா இவருக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. 2033 ஆரம்பிக்கக்கூடிய சூரிய திசை இவருக்கு அரசியலில் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் விட்டுரும். அது இருக்கிற சிம்ம வலுப்பெற்று இருக்கிறனால தான் இவருக்கு அரசியல் அந்த அரசியலுடைய வாடை ஏற்படுது.
நல்ல நடிகர், நல்ல சம்பாத்தியம், நல்ல மனைவி, நல்ல குடும்பம் இருக்கும் போது அரசியலில் வரமாட்டாங்க. நமக்கு எதுக்கு அரசியல், நமக்கு அப்படியே நல்ல சம்பாத்தியம் பண்ணி ஃபாரினில் செட்டில் ஆயிடலாமே, எதுக்கு தேவையில்லாத அரசியல் கிடையாது. சிம்மம் வலுப்பெற்றிருக்கிறது, அதிகாரத்தை தரக்கூடிய செவ்வாய் வலுப்பெற்றிருக்கிறது, நல்ல ராசிநாதன் கடகராசியில் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ அதிகாரத்தை தூண்டக்கூடிய எல்லா கிரகங்களும் நல்ல வலுப்பெற்றிருக்கிறனால தான் அவர் அரசியலை நோக்கி பயணமாகிறார். பற்றியில் படத்தெல்லாம் இப்போ குறைச்சிக்கிட்டார். நல்ல சம்பாத்தியம் பண்ணியாச்சு, இனிமேல் பணம் எடுத்து தான் சம்பாத்தியம் பண்ண அவசியம் இல்லை. அதனால் அந்த அரசியல் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் சிம்மமும் சூரியனும் ராசிநாதனும் வலுப்பெற்று இருக்கிறனால தான், கூடவே குரு பகவான் துணை போகிறனால தான் அந்த அரசியல் வாடை, அரசியல் வர வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்பவருடைய நோக்கம் இவருக்கு இருக்கிறது. எல்லாரும் அரசியலில் வந்துட முடியாது. எல்லாரும் அரசியலில் வந்து கட்சி ஆரம்பித்து சிஎம் போற்ற சிஎம் நாற்காலியை பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சிஎம்ங்கிறது எவ்வளோ பெரிய போஸ்ட்டு. தமிழ்நாட்டுடைய 9 கோடி மக்களுக்கும் ஒரு தலைவர் அல்லது ஒரு தலைவி. அது யாருக்காகத்தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்? அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் கிரகம், அந்த வாய்ப்புகளை அளிக்கக்கூடியவர் அந்த கிரகம். அந்த கிரக அமைப்பு இவருக்கு தளபதி விஜய் அவர்களுக்கு 2033க்கு அப்புறம் பிரகாசமாக இருக்கிறது. அது வரைக்கும் இவர் காத்திருக்க வேண்டும். அது வரைக்கும் இவர் அரசியல் தாக்கு பிடித்திருக்க வேண்டும். 2026 இவர் ஜெயிக்க முடியாது. அப்பவும் சுக்கிர தசை தான் நடந்துட்டு இருக்கிறது. 2026 வரக்கூடிய தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் இவர் வேணா ஏதாவது ஒரு 1-2 சீட்டை பிடிக்கலாம், அல்லது கட்சி பெரும்பாலான இடங்களில் நின்று ஒரு நல்ல ஓட்டு சதவீதத்தை வாங்கலாம். ஆனால் சிஎம் நாற்காலியை பிடிக்கலாமா, அதில் அமரலாமா அப்படின்னா 2026 இவரால் முடியாது. அந்த ஜாதக அமைப்பு இது இல்லை. 2033க்கு அப்புறம் சூரிய திசை ஆரம்பிக்கும் போது இவருக்கு கடுமையான யோகம் இருக்குது. பெண் யோக ஜாதகம். பின்னாளில் அவர் அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பார் தமிழ்நாட்டு அரசியலில். உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதே அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.